பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். முருகன் உள்ள வந்தா முகம் அழகாயிரும். உடனே நீங்க நினைக்க கூடாது, ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போட வேண்டாமா சார், அதெல்லாம் போயிடும். கிருபானந்த வாரியார் முகத்தை பார்த்திருக்கீங்களா? பாம்பன் சுவாமிகள் முகத்தை பார்த்திருக்கீங்களா? கண்ணு அப்படியே, இன்னொன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. முருகனுடைய பக்திக்குள்ள ஈடுபட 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 நீங்க மனசுல நினைக்கிறீங்கல்ல, உதாரணத்துக்கு இது வேணும் இது வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு வேணும்னு நினைச்சோம்னா அதே மாதிரி நடக்கும். அதே மாதிரி எள்ளு பிசகாம நடக்கும். என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். தப்பி தவிர ஏன்னா சபிச்சு விட்டோம்னு வைங்க, யாரையாவது சபிச்சுட்டோம். ஆனா முருகடியார்கள் யாரையும் சபிக்க கூடாது. நமக்கு எதிரியாவே இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது? சபிக்க கூடாது. அது ஏன் சபி சபிக்க கூடாதுன்னா, இது நாள் வரைக்கும் நீங்க பூஜை பண்ணி ஒரு பலனை சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, சபிச்சா அத்தனையும் போயிடும். ஆனா அது நடந்துரும் அவனுக்கு. எக்காரணம் கொண்டு இருந்தாலும் சொல்றேன், முருகனை கும்பிடுறவங்க, முருகப்பெருமானை பூஜிக்கிறவங்க, வேல்மாறல் பாராயணம் பண்றவங்க, திருப்புகழ் படிக்கிறவங்க, வாய் திறந்து யாரையாவது ஒண்ணு நடக்கும்னா நடந்து போயிடும், நடந்துரும். அதனால எக்காரணம் கொண்டு என்ன சொல்லக்கூடாது? சபிக்க கூடாது. இதையே ரிவர்ஸ்ல சொல்றேன், எக்காரணம் கொண்டு உங்களுக்கும் அவநம்பிக்கையான வார்த்தையை எப்போதும் சொல்லாதீங்க. இனிமேல் இந்த வேல்மாறலை விட்டு வெளியே போகும்போது யாராவது ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களான்னா என்ன சொல்வீங்க? நல்லா தான் இருக்கும், அந்த தாண்டில் தான் எல்லாம் இருக்கு. ரொம்ப நெருங்கப்பட்டவங்க கேட்டாங்கன்னா ஏதோ இருக்கும். சாப்பிட்டீங்களா? எனத்த சாப்பிட்டு. வேல்மாறலுக்கு போனீங்களா? எனத்த போய் எனத்த இருக்கு. காலு தாங்க வலிக்குது நாலு மணி நேரம் உட்காந்து. இதே இன்னொருத்தட்ட போய் கேளுங்க, எப்படி இருந்தீங்க? முருகன் அருளால ஒரு குறையும் இல்லைங்க.